வணக்கம் மக்களே, சண்முகா ரியல் எஸ்டேட். நம்ம இப்போ ஒரு ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் அப்படி ஒரு சைட்டை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். அந்த சைட்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டியாகவும் பார்க்கலாம், இந்த கோழி பண்ணை அந்த மாதிரி வைக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டாரம் மாதாப்பூர் ஊர். அந்த ஊருக்கு நேர் ஆப்போசிட்டில் வலது பக்கம் ஒரு ரோடு திரும்புது. இதுதான் அந்த ரோடு. அந்த ரோடுக்கு இப்போ நம்ம வலது பக்கம் திரும்புறதுக்கு நிற்கிறோம். நம்ம இப்போ நம்ம திரும்பியாச்சு. நம்ம திரும்பினதுலேருந்து ஜஸ்ட் ஒரு ஆஃப் கிலோமீட்டரில் நம்மளோட சைட்டு லொக்கேட் ஆகிருக்கு. இந்த இடம் வந்து நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி, அருமையான ச இடம். நம்ம இடத்துக்கு ரோடு பேஸ்லேயே தான் நம்ம போடுற எல்லா இடமுமே ரோடு பேஸில் மட்டும்தான் நம்ம போடுறோம். எல்லாத்துக்கும் போக்குவரத்துக்கு எல்லாத்துக்குமே நல்ல ஒரு வசதியான இடம். அந்த மாதிரி ஒரு ஒரு இடம்தான் இதுவும். நல்ல ஒரு தார் ரோடு வசதி, ரெண்டு பக்கமும் நல்ல ஒரு இயற்கையான சூழல். நம்ம சைட்டுக்கு பக்கத்துலேயே நல்ல ஒரு தென்னை மரம்லாம் இப்போ தான் வச்சுருக்காங்க. ஜஸ்ட் இன்னும் ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை ரெண்டு வருஷத்தில் நல்ல ஒரு இடமா மாறிடும். நம்ம நம்ம இடத்துலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் டோல்கேட்டு வருது. டோல்கேட் வந்துச்சுன்னா இந்த இடத்து இடத்தோட ரேட்டு இதை விட இன்னும் இன்னும் ஒரு ரெண்டு மடங்கு ஏறிடும். நம்ம அதனால் இப்போவே இதை புக் பண்ணிடுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சைட்டு வந்து கிழக்கு பார்த்த சைட்டு, மொத்தம் பதினஞ்சு சென்ட்டு. ஒரு சென்டோட ரேட்டு ரெண்டு புள்ளி பத்து, அதாவது ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம். ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டு. தார் ரோடு பேஸில் இந்த மாதிரி ஒரு சைட்டு அமையிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுவும் இந்த கோழி பண்ணை இந்த மாதிரி வைக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான இடம். நல்லா அதுவும் தார் ரோடு பேஸில் எல்லோரும் கிழக்கு பார்த்து கேட்பாங்க. இதுவும் நல்ல ஒரு கிழக்கு பார்த்த இடம். ஃப்ரண்ட்டில் எழுபதுக்கு நூறு அப்படின்ற ஒரு கணக்கில் இது இருக்குங்க. நல்ல தார் ரோடு பேஸில் அவ்வளோ அருமையான இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. வாங்கி போட மறந்துடாதீங்க, ரேட்டு ஏறிடும், ஏன்னா டோல்கேட்டு வருது. இதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, இந்த இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட இடமும் இருந்துச்சுன்னா நம்மளோட சேனலில் டெலிகாஸ்ட் பண்ணி உங்களுக்கு நல்ல ஒரு விலையில் செல் பண்ணி கொடுப்போம். மறந்துடாதீங்க, இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டான ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு நல்லா பாருங்கள். இது வந்து திரும்பி நம்ம ரிட்டன் வர்றோம். ரிட்டன் வர்றதுக்கான மெயின் ரோடு தெரியுதுங்களா? இதில் எந்த ஒரு ஒளிவும் இல்லை, எந்த ஒரு மறைவும் இல்லை.